வசனம் சொல்லுது. அதே ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிங்கள் பார்ப்போம். நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடி போகிறதும் இல்லை. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராக இருப்பார். பின்னாடி ஏன் கர்த்தர் காக்கிறார்? முன்னாடி காக்கிறது, முன்னாடி போகிறது நமக்கு எல்லாத்தையும் உடச்சி எடுத்து கொடுத்து ஆசீர்வதிச்சு நம்ம போகிற வழிகளில் செவ்வையாக்கி நமக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரூட் கிளியர் பண்ணி கொடுக்குறார். ஓகே, ரைட், ஃபைன். நல்லா நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த ப்ரொசஷன் நடந்த போதும் எந்த வித ஊர்வலம் நடக்கும் போதும் முன்னாடி இருக்கக்கூடியதான அந்த ஒரு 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 வேகம், ஒரு பாதுகாப்பு பின்னாடி இருக்காது. அதாவது ஒரு எம்எல்ஏவோ மந்திரியோ அல்லது ஒரு பெரிய ஆளோ வரும்போது முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோடை கிளியர் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டே இருப்பாங்க. பின்னாடி பாருங்கள், அந்த அளவுக்கு கிளியராக இருக்காது. ஜனங்க பின்னாடி என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க? கும்பலாக வந்துட்டு இருப்பாங்க. பின்னாடி வேறு விதமாக இருக்கும். முன்னாடி இருக்கக்கூடியதான சில இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரைக்கும் முதலமைச்சர் வராருன்னு கேட்டிங்கன்னா அந்த முதலமைச்சர் வர்ற வரைக்கும் தான் ரோடு க்ளீனாக இருக்கும். அது வரைக்கும் ரோடை போட்டிருப்பாங்க, ரெண்டு பக்கமும் குப்பை இருக்காது. அங்கேருந்து நூறு மினி மீட்டர் தள்ளி அவர் வரமாட்டார்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்க, அந்த படம் தாண்டி போய் பாருங்க, இடம் எப்படி இருக்கும்? ஆஸ் யூஷுவல் குப்பையாக பாதியாக அப்படி தான் இருக்கும். காரணம், அந்த முன்னாடி அவர் வர வரைக்கும் தான் என்ன இருக்கு அந்த மரியாதை. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு முன்னாடி மட்டும் இல்லை, பின்னாடியும் வரேன். பின்னாடி வருவதற்கு என்ன காரணம்? பின்னாடி வர்றதுக்கு என்ன காரணம்? தேவனாகிய கர்த்தர் சொல்றார், உன் பின்னே பிறகே உன்னை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். முன்னாடி போகிறவர் கதவுகளை உடைக்கிறவர், முன்னாடி போகிறவர் ஒளிப்பிடத்திலிருந்து எடுத்து கொடுக்கிறவர், முன்னாடி போகிறவர் உன்னை ஆசீர்வதிக்கிறவர். அதே நேரத்தில் பின்னாடி வருகிறவர் பாதுகாக்கிறவர். எப்படி நம்ம எல்லாருக்கும் தெரியும், வாசிங்க யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசி.
கர்த்தர் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார். அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான். இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கைகளுடனா கையுடனா? சிங்குலர். இஸ்ரவேல் புத்திரர் அப்படின்னா அஞ்சரை லட்சம் பேர் இருக்காங்க. எல்லாரும் பலத்த கையுடன் புறப்பட்டாங்கன்னா, எல்லாரும் புறப்பட்டாங்கன்னா கைகளுடன் வரணும். வசனம் சொல்லுது, இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன். பின்னாடி ஒரு சேனை வருது, அந்த சேனையை அவன் எப்படி ரெடி பண்ணான்னு பாருங்க, அவ்வளோ இருக்கு. அவன் என்ன ரதங்களை கொண்டு வந்தான் பாருங்களா, அது பதினாலாம் அதிகாரத்தில் ஆறு ஏழு. அவன் தன் ரதத்தை பூட்டி தன் ஜனங்களை கூட்டிக் கொண்டு பிரதானமான அறுநூறு ரதங்களையும் எகிப்தில் உள்ள மற்ற சகல ரதங்களையும் அவைகள் எல்லாவற்றுக்கும் அதிபதிகளான வீரரையும் கூட்டிக் கொண்டு போனான். அதாவது எகிப்தின் ரதத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, எயிட் ஸ்போக்ஸ் இருக்கும். ஸ்போக்ஸ்னா இப்போ நீங்கள் பார்க்குறது அது அந்த ஸ்போக்ஸ் இப்போ இருக்காது. முந்தியெல்லாம் சைக்கிள் ஓட்டும் போது ஸ்போக்ஸ் கம்பின்னு ஒன்று இருக்கும். நம்ம ஊரில் அதை ஸ்போக்ஸ்னு சொல்ல மாட்டாங்க, போக்ஸ் கம்பிம்பாங்க. சைக்கிள் ஓட்டும் போது கம்பி கம்பியாக இருக்கும். அது இந்த வீல் வளைஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்வாங்க, வச்சுருப்பாங்க, போக்ஸ் கம்பி அப்படிம்பாங்க. இப்போ நமக்கு எல்லாமே என்னவாயிருச்சு, அதுக்கு ஒரு பேர் இருக்கு இப்போ, அலாய் வீல்ஸ். இப்போ எல்லாம் அலாய் வீல்ஸ் ஆயிடுச்சு. ஒரு நாலு அலாய் வீல் வச்சிடுறாங்க, நாலு அது ரெண்டு மூணு நாலு தான் இருக்கும். ஆனால் இஸ்ரே நம்ம எகிப்துடைய ரதத்தில் எட்டு இருக்கும். பயங்கர ஸ்ட்ராங்கு. இருக்கிறதுலையே பெஸ்ட்டு ரதம் யாருதுன்னு கேட்டிங்கன்னா இஜிப்சியன் ரதம் தான். அப்படி இருக்கும். அதில் அறநூறு ரதத்தை பூட்டிக்கிட்டானாமா. அது இல்லாமல் சாதாரண ரதம்லாம் இருக்குது. இப்போ நம்ம பார்வைக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், வார் ஃப்ளைட் ஒரு அறநூறு எடுத்துக்கிட்டான். பத்தாவதுக்கு ஒரு நார்மல் ஃப்ளைட்டு எத்தனை இருக்குன்னே தெரியல, எல்லாரும் வாங்கடா புறப்பட்டு போலான்ட்டான். எல்லா வீரரையும் கூட்டிக்கிட்டான். இத்தனைக்கும் சேர்த்து ஒரே ஒரு கை தான் இருக்குது எதிர்காப்புல. இவ்வளோத்துக்கும் பின்தொடருது. ஆனால் நம்ம சைடில் என்ன இருக்குது தெரியுமா? ஒரே ஒரு கை இருக்கு. இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டார்கள். அவன் இவ்வளோ பேர் வரான், பின்தொடர்கிறான். ஆனால் இவங்க கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு கை. அந்த கை கர்த்தருடைய கரம். எவ்வளோ பெரிய ரதம் பின்தொடரட்டும், ஏன் கர்த்தர் பின்னாடி இருந்து ஒன்றை பாதுகாக்கிறார் தெரியுமா? அனுப்பி விட்டுட்டான், பரவாயில்ல போங்க நீங்க, சரி உங்க தேவனை ஆராதிங்க. பல நேரங்களில் நாம சில காரியங்கள் செஞ்ச பிறகு விடுதலை ஆயிடுவோம், ஃப்ரீ ஆயிடுவோம், எல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைப்போம். ஆனால் முன்னாடி இருந்த பிசாசு பின்னாடி வந்திருக்கோம். உனக்கு அனுமதி கொடுத்த பிசாசு பின்னாடி இருந்திருக்கும். விட்டுட்டு உன்னை அடிக்கலான்னு பார்க்கும், கொஞ்சம் ஆசீர்வதிச்சுட்டு அடிக்கலான்னு பார்க்கும், கொஞ்ச நாள் பொறுமையாக விட்டுட்டு அடிக்கலான்னு பார்க்கும். அப்போ ஆண்டவர் பார்க்குறாரு. நமக்கு இது தெரியாது பாருங்க. நம்ம எப்படி நம்ம எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? நமக்கு டோர் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், பூனைக்குட்டியை திறந்து விட்டா மாதிரி தான். குட்டு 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 குட்டுன்னு ஓடும். அது எங்கே போய் முட்டுது மோதுன்னு தெரியாது. பின்னாடி வர்ற ஆபத்தை பற்றி நமக்கு தெரியாது. நம்ம முன்னாடி பார்க்குற ஜனங்க நல்லது. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நீ முன்னாடி போ, முன்னேறி போ, நீ பின்னிட்டு திரும்பாத, நீ பின்னாடி பார்க்க வேண்டாம். ஆனால் பின்னாடி உனக்காக கிரியை செய்கிற ஒருத்தர் நின்று கொண்டிருக்கிறார். அவர் கிரியை செய்யறதுனால நீ தைரியமா போ. பத்து வருஷம் ஊழியம் ஆயிருச்சு, பதினஞ்சு வருஷம் ஊழியம் ஆயிருச்சு, இப்போ முன்னாடி போயிட்டே இருக்கிறோம். ஆனா இந்த பதினஞ்சு வருஷமும் பின்னாடி காத்தவர் யார்? நினைச்சிருந்தா பின்னாடி இருக்கிற பார்வோன் என்னைக்கோ போட்டிருப்பான். அறுநூறு ரதத்தை வச்சுக்கிட்டு வந்த பார்வோன் மாதிரி பிசாசு தன்னுடைய சேனைகளை வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறான். நம்முடைய எதிரிகள் பின்னாடி முதுகுல குத்துறதுக்கு ரெடியா நிக்கிறான். உன்னை கவுக்கணும், நீ இல்லாம போகணும், உன் ஊழியத்தை ஒழிக்கணும், உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை ஒழிக்கணும், உன் குடும்பத்தை நாசம் பண்ணணும். எத்தனை பேர் உங்க மேல பொறாமை கொண்டவர்கள், எத்தனை பேர் இல்லாமல் போகணும்னு சொன்னவன் எத்தனை பேர்? அத்தனை பேரையும் சமாளிச்சு வந்தோமா? நம்மளா வந்தோம்? நம்ம என்ன அவ்வளோ பெரிய அகிதாப்பேல் ஆலோசனை உள்ளவங்களா நம்ம எல்லாரும்? ஆண்டவர் நம்மளை தெரிஞ்சதே பைத்தியம் தான் தெரிஞ்சுக்கிட்டாரு. நம்மகிட்ட இருக்கிற ஞானம் எல்லாம் பைத்தியம். நான் நான் அதில் வந்து சந்தோஷமாகவே சொல்லுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் அறிவாளிகள். எப்பவுமே நிறைய இன்ஜினியர்ஸ், என் கூட பழகிறவங்க எல்லாம் இன்ஜினியர்ஸ். நான் சொல்லுவேன், என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் இன்ஜினியர். அவங்களுக்கு நடுவில் படிக்காத ஒரு ஆள் யாருன்னா நான் மட்டும்தான். ஆனால் கர்த்தர் இன்றளவும் என்னை பத்திரமாய் பாதுகாத்து விட்டார். என் ஞானம் இல்லை, என்னுடைய அறிவு இல்லை, எதுவுமே கிடையாது. கர்த்தருடைய கிருபை மட்டும் என்னை காப்பாற்றினது. ஏன்? உனக்கு தெரியாமல் எத்தனையோ பேர் பின்னாடி கிரியை செஞ்சுட்டு இருக்கிறான் உன்னை விட பண்ணுறதுக்கு. எனக்கு ரொம்ப அப்போஸ்தலர் நடவடிக்கையில் ரொம்ப பிடிச்ச ஒரு பகுதி இருக்குது.
இவங்க எருசலேமை விட்டு போயிடுவாங்க, பவுல் எல்லாம் போயிடுவாங்க. பவுல் எல்லாம் சேர்ந்து அங்கே ஊழியம் பண்ணிட்டு இருப்பாங்க. எருசலேமில் யூதர்கள் ஆலோசனை பண்ணுவாங்க. என்ன ஆலோசனை பண்ணுவாங்க தெரியுமா? பவுலை கொன்று போட வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்று ஆலோசனை பண்ணுவாங்க. ஆனால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல வசனம் எப்படி அழகா இருக்கும்னா, பவுல் எல்லாம் ஊழியம் பண்ணிட்டு இருந்தாங்க, எருசலேமிலே யூதர்கள் அவனை கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள். ஒன்பது இருபத்தி மூணு, அப்போஸ்தலர் ஒன்பது இருபத்தி மூணு வாசிங்க. அநேக நாள் சென்ற பின்பு யூதர்கள் அவனை கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார். யோசிச்சு பாருங்க, இந்த விஷயம் எப்படி எழுதுற லூக்காவுக்கு தெரியும்? அவங்க ஆலோசனை எங்கேயோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. லூக்கா பவுலோட டிராவல் பண்ணிட்டு இருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் லூக்கா எழுதுனது, லூக்கா பவுல் கூட இருக்கிறாரு. ஆனா இவங்க எருசலேம்ல பண்ற ஆலோசனை யாருக்கு தெரியுது? ஆவியானவருக்கு தெரியுது. அவர் அங்க பாத்துக்கிறாரு. அவர் சொல்றாரு லூக்கா கிட்ட, ஒருத்தன் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறான், நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் இவங்களை பாத்துக்கிறேன். பல நேரங்களிலே நம்ம எங்கேயோ நமக்கு தெரியாது, ஆனா நமக்கு விரோதமா எவனோ எங்கேயோ ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருப்பான். யாரோ விரோதமா நம்மளை கவுக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பான். சிரியா தேசத்து ராஜா பெனாதத் கேட்பான், நான் ஏன் நான் வந்து பண்ற பிளான் எல்லாம் யாரோ போய் என்ன செய்யறாங்க, இஸ்ரவேல் ராஜா கிட்ட சொல்லிடுறாங்க, உங்களில் யார் போய் சொல்றது அப்படின்னு கேட்ட உடனே அந்த வேலைக்காரன் அழகா ஒரு வார்த்தை சொல்லுவான், ராஜாவே நீ எங்க யாரையும் செவ சந்தேகப்படாத, நீ உன் வீட்டின் பள்ளி அறையிலே, அதாவது உங்க மனைவி கூட பெட்ரூம்ல உட்காந்து பேசுறத கூட எலிசா சொல்லிடுவான்றான். கர்த்தர் எலிசாவுக்கு வெளிப்படுத்திடுவார். காரணம், உன் தேவனாகிய கர்த்தர் உன் பின்னே இருந்து உன்னை பாதுகாக்கிறவர். உனக்கு பின்னாடி எவன்லாம் ஆலோசனை பண்றான், எவன்லாம் ஒழிக்க பார்க்கறான், யார் யாரெல்லாம் உன் ஊழியம் இல்லாமல் போகணும், ஆவிக்குரிய வாழ்க்கை, உன் குடும்பம் நாசமாகணும், உன் பிள்ளைகள் நாசமாகணும், என்னென்ன ஆலோசனை பண்றாங்கிறத பின்னாடி இருந்து ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவர் சொல்றாரு, நீ முன்னாடி போயிட்டே இரு, பின்னாடி யுத்தம் பண்ணுகிற ஒரு பலத்த கரம் உனக்கு பின்னாடி நிற்கிது. நீ வர அறநூறு ச ரதங்களை பார்க்காத, கூட இருக்கிறதான சாதாரண ரதங்களை பார்க்காத, வீரர்களை பார்க்காத, பார்வோனை பார்க்காத, அத்தனைக்கும் சேர்த்து ஒரே கரம் இருக்கு. அந்த கரம் உன் கூட இருக்கு. அந்த கரம் உன்னை ஜெயிக்க வைக்கிற கரமாக இருக்கு, உன்னை பாதுகாக்கிற கரமாக இருக்கு. எவ்வளவு பெரியதான காரியங்களாக இருந்தாலும் உன்னை தொடாதபடிக்கு ஆண்டவர் சொல்றாரு, கிட்ட கூட வர வர மாட்டாராமா. அவர் ரெண்டு பேரும் நெருங்காதபடிக்கு ஒரு அக்கினி வந்து ரெண்டு பேருக்கு நடுவில் ஆயிருச்சு. அந்த தேவன் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார். அந்த தேவன் இன்னும் ஜீவனோடு இருக்கிறார். தைரியமா போகணும், நம்ம பாட்டு போயிட்டே இருக்கணும். முன்னாடி ரூட்டை கிளியர் பண்ணிடுவாரு, செங்கடலை பிளந்துருவாரு. ரோடு ரோடு ஓகேவான்னு கேட்பார், ஓகே போயிட்டே இரு. வெட்டாந்தர நீ போயிட்டே இரு, இல்லை பின்னாடி அதை நீ பார்க்காத, நான் பின்னாடி பார்த்துக்கிறேன், அவ்வளோதான். இல்லை நம்ம எப்பவுமே பஸ்ஸு டிரைவர் பார்த்துருக்கீங்களா? வண்டி ரிவர்ஸ் எடுக்கும் போது இல்லை அவர் யாரை நம்பி எடுப்பார் தெரியுமா? அந்த கண்டக்டரை நம்பி எடுப்பார். அவர் விசில் அடிப்பார், வீ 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 விசில் அடிப்பார். அவர் அடிக்க அடிக்க இவர் என்ன செய்வார்? எடுத்துக்கிட்டே வருவார் இல்லையா? ரைட்டு. இப்போ பெரிய லாங் பஸ்ஸாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பெரிய பெரிய லாங் பஸ்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனாலும் ஒரு ஆள் என்ன செய்வார்? அங்கே அந்த சவுண்ட் கொடுப்பார், ஆ ரைட்டு வா ரைட்டு வா. இவங்கெல்லாம் யாரை நம்பி எடுக்கிறாங்க? மனுஷனை நம்பி எடுக்கிறாங்க. பைலட் எப்படி ரிவர்ஸ் எடுப்பார்?
யார் விசில் யாராவது விசில் அடிச்சு பார்த்துருக்கீங்களா? பின்னாடி ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு அவருக்கு முன்னாடி ஒரு கேமரா இருக்கும், அதில் அவர் பார்த்துட்டே இருப்பார், ரிவர்ஸ் எடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் உங்களுக்கு எனக்கும் ரிவர்ஸ்க்கு வேலையே கிடையாது. அவங்கெல்லாம் மனுஷனை நம்பி ரிவர்ஸ் பார்ப்பாங்க, நமக்கு ரிவர்ஸ்க்கு வேலையே கிடையாது. ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் விசுவாசிக்கணும், ஒரு கை ஒன்று பின்னாடி இருக்குது, அந்த கை என்னை யாருமே தொடாமல் பத்திரமா பாதுகாக்கிற கரம் ஒன்று என் பின்னாடி இருக்குது. எனக்கு அந்த மனுஷன் இருக்கிறானா, விசில் அடிக்கிறவன் இருக்கிறானா, காஷன் கொடுக்குறவன் இருக்கிறானா, எனக்கு ஏதாவது பாதுகாப்பாக ஒருத்தர் இருக்கிறாங்களா? முன்னாடியே ஒருத்தர் வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க, சொல்ல வேண்டான்ற, சொல்ல வேண்டாம். ஏன்? அவன் வரான்னா என்னை இங்கிருந்து கொண்டு போவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எனக்கு முன்னாடி வழியை ஆயத்தம் பண்ணி பின்னாடி கொண்டு போய் என்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வார். இது பார்வோன். இவன் கொஞ்சம் பரவாயில்ல. என்ன பரவாயில்லைங்கிறான், எதிரி இவன். நமக்கு எதிரி எப்பவுமே கண்ணுக்கு எதிராக தெரியுவான் பாருங்க. ஆனால் இன்னொருத்தன் இருக்கான், அவன் இதை விட மோசம், பின்தொடர்றவன். யார் தெரியுமா? வாசிங்க, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனத்தை வாசி.
சவுலும் அவன் மனுஷரும் தாவீதை தேட வருகிறார்கள் என்று அவனுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவன் மலையிலிருந்து இறங்கி மாகோன் வனாந்திரத்திலே தங்கினான். அதை சவுல் கேள்விப்பட்டு மாகோன் வனாந்திரத்திலே தாவீதை பின்தொடர்ந்தான்.
தாவீதை பின்தொடர்ந்தான். இவன் ரெண்டாவது. பார்வோன் இருக்கிறானே அவன் எதிரி. காரணம் அவன் தலைப்பிள்ளை சங்காரம் ஆயிருச்சு, அதுக்கு காரணம் பார்வோன் தான். ஆனாலும் அவனுக்கு ஒரு கோபம் இருக்கு, என் பசங்களை என் பிள்ளைங்கெல்லாம் தலைப்பிள்ளை செத்து போச்சே அப்படின்னு. அது பிசாசு, அது நியாயம். பிசாசின் தலையை கத்த நசுக்கிட்டாரு. அவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி என்ன பண்றான், சுத்தி திரியிறான். அது ஒரு பக்கம் சரி, அது அவனுடைய கோபம். ஆனா இந்த சவுலுக்கு தாவீது என்ன பண்ணான்? ஒன்றும் செய்யல, நல்லது பண்ணான். இவனுங்களால ஜெயிக்க முடியாத கோலியாத்தை ஜெயிச்சு கொடுத்தான். இவங்க எல்லாம் பயந்து ஓரமா என்ன செஞ்சிட்டாங்க, ஒளிஞ்சு கிடந்தாங்க. அவன் போய் ஜெயிச்சு கொடுத்தான். ரெண்டாவது, இதே சவுலுக்காக தாவீது இசை வாசிச்சிருக்கிறான். அவன் குணமாகணும்னு இவன் பிரார்த்தனை பண்ணியிருக்கிறான், அவனுக்காக வாசிச்சிருக்கிறான். ஆனா இந்த சவுல் எப்பேற்பட்டவன் தெரியுமா? நம்பி வீட்டுக்கு போனவன் மேல ஈட்டி எரிஞ்சவன் அவன். தாவீது நம்பி தானே வீட்டுக்கு போனா, ராஜா கூப்பிடுறாரு வாசிப்போன்னு. நம்பி போகும்போது நம்ம மேல எதிரிகள் அடிக்கிறான் பாருங்க. அவன் எதிரி கிடையாது, துரோகி. நான் நம்பி போனேன், அதுக்கு பேரு நம்பிக்கை துரோகம். இவன் பின்னாடி தொடருவான் பாருங்க. இவன் தொடர்றதே நமக்கு தெரியாது பல நேரத்துல. ஏதோ ஒரு விதத்துல கர்த்தர் நமக்கு தெரியப்படுத்துவார், ஏதோ ஒரு விதத்துல கர்த்தர் தெரியப்படுத்துவார். எதிரிகளை கூட பரவாயில்ல, நமக்கு தெரிஞ்சிருவான், எதிரில் இருக்கிறான் இவன் நமக்கு விரோதமா பேசுறான். சில பார்த்தீங்கன்னு சொன்னா அக்கா தங்கச்சிங்க கோவப்பட்டாங்கன்னா பேச மாட்டாங்க. நமக்கு நமக்கு தெரிஞ்சிடும் அவன் நம்ம மேல என்னவா இருக்கிறான், கோவமா இருக்கிறா. அண்ணன் நம்ம மேல கோவமா இருக்காரு, ஏன் ஃபோன் அடிச்சா கூட எடுக்க மாட்டாரு, கட் பண்றாரு, இது பரவாயில்ல. இவங்க நேரடியாக கோபத்தை காட்டிட்டாங்க, நாலு வார்த்தை பேசிடுவாங்க, என்னைக்கோ ஒரு நாள் சரியாயிருவாங்க. ஆனா தோல் மேல கை போட்டுக்கிட்டே ஒருத்தன் சுத்துவான். இவன் யார் தெரியுமா? என்னைக்கு உன்னை தூக்கி போடலாம், என்னைக்கு உன்னை கவுக்கலாம், என்னைக்கு உன்னை நாசம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கும். அவன் சிரிச்சினே உன் கூட வந்து நிற்பான். திடீர்னு ஒரு நாள் ஈட்டி எடுத்து அடிப்பான்.
ஆனால் கர்த்தர் சொல்றாரு தாவீதை பார்த்து, நீ போயிட்டே இரு. ஏன்? உனக்கு பின்னாடி காக்கிற ஒருத்தர் நிற்கிறார். உன்னை தொடர்கிறது பார்வோனா இருந்தாலும் சரி, உன்னை தொடர்கிறது சவுலாக இருந்தாலும் சரி, உன்னை பின்னால் இருந்து பாதுகாக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். எதிரியை விட்டு பரவாயில்ல, அது பார்த்துக்கலாம். அவன் தலைப்பிள்ளைய சங்காரம் பண்ணியாச்சு, தலையை பிசாசின் தலையை கர்த்தர் நசுக்கிட்டார், அது பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. ஆனால் துரோகி வந்துக்கிட்டே இருப்பான், அவன் சாவர வரைக்கும் உன்னை தொடருவான். சிலருக்கு நம்ம எவ்வளவு நன்மை செய்யுங்க, நமக்கு அகைன்ஸ்டா எழும்புவான், நமக்கு அகைன்ஸ்டா பேசுவான், நம்ம இருதயத்தை நோக பண்ணுவான், நம்ம ஊழியத்தை ஒழிக்கணும்னு நினைப்பான். இத்தனைக்கும் நம்ம அவங்ககிட்ட நன்மை தான் செஞ்சிருப்போம். என்ன ஒரு பெரிய விஷயம்னா, மற்றவங்க கிட்ட கூட கோவப்பட்டிருப்போம், அவங்ககிட்ட நம்ம எப்படி இருந்திருப்போம்? நன்மை செஞ்சிருப்போம். அவன் தான் குதிங்கால உயர்த்துவான். கர்த்தர் சொல்றார், என்னோடு கூட பந்தி இருந்தவனே என் குதிங்காலை உயர்த்தினான். யோசிச்சு பாருங்க, ரோமர்கள் இருக்கக்கூடியதான பிலாத்து இயேசுவை காப்பாற்ற நினைக்கிறான். எப்படி ஆகிலும் அவரை விடுதலையாக்க வேண்டும் என்று அவன் நினைத்தான். ஆனா அவர் எந்த கோத்திரத்துல பிறந்தாரோ, எந்த தேசத்துக்காக வந்தாரோ, எந்த ஜனங்களுக்காக வந்தாரோ, அவன் தான் அவரை கொல்லணும்னு நினைக்கிறான். அவன் கொல்லணும்னு நினைச்சது மட்டும் இல்லாம, இவர் எவனுக்கு மூன்றரை வருஷம் சோறு போட்டாரோ அவன் தான் காட்டி கொடுக்குறான். இதுதான் உலகத்தினுடைய நியதி நிலை. இவன் கூட இருக்கிறது நமக்கு தெரியாது, இயேசுநாதருக்கு தெரியும், நமக்கு தெரியாது. இயேசுநாதர் எப்படிப்பட்டவர்னா, புறாக்களை போல கபடற்றவர்களாக இருப்பார், சர்பத்தை போல பிண உள்ளவராக இருப்பார். வந்து நிற்கிறவன் கபடமற்ற உத்தம இஸ்ரவேலன்னு அவருக்கு தெரியும். வந்து நிற்கிறவன் காட்டி கொடுக்குற யூதாசுன்னு அவருக்கு தெரியும். அவருக்கு எதிரில் கபடமற்ற உத்தம இஸ்ரவேலன் வந்தாலும் பரவாயில்ல, காட்டி கொடுக்குற யூதாஸ் வந்தாலும் பரவாயில்ல, கண்டுபிடிச்சிருவாரு. அதெல்லாம் சும்மா ஏமாற்ற முடியாது அவர்கிட்ட. நம்மகிட்ட என்ன பிரச்சனைனா, எல்லாருமே கபடமற்ற உத்தம இஸ்ரவேலன். பைபிள் தூக்கிட்டு வர அத்தனை பேரும் நமக்கு யாரு? கபடமற்ற உத்தம இஸ்ரவேலன். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட கொஞ்சம் பட்டும் படாம பேசிக்கிட்டு இருக்கிறவன் எல்லாம் யூதாஸ் காரியத்து. நம்மகிட்ட அண்ணே நீங்க இருந்தா நான் இருப்பேண்ணே, நீங்க செத்தா நான் செத்துருவேனே, அவன் கபடமற்ற உத்தம இஸ்ரவேலன். நமக்கு பல நேரங்கள்ல அது நடக்குது, நம்ம அப்படித்தான் நம்புறோம். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், உண்மை என்ன தெரியுமா? உன்னை உண்மையா நேசிக்கிற ஒருத்தன் இந்த மாய்மாலமான வார்த்தைகளை உங்ககிட்ட பேசவே மாட்டான். எனக்கு எல்லாமே நீதான், எனக்கு யார் தெரியுமா இவரு, அவர் செத்தாருன்னா கூடவே நானும் பெட்டியில பக்கத்தில் படுத்துருவேன், ஏன்னா அதுக்கு மேல கூட இந்த பூமியில இருக்கவே மாட்டேன்பா. ஆனா பெட்டியில அனுப்புறவனே அவனா தான் இருப்பான். அனுப்பி ஆணி அடிச்சு தான் வீட்டுக்கே போவான். நம்ம யாரை நம்புவோம் தெரியுமா? அவனைத்தான் நம்புவோம். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் மலைக்கு மேலே போனால் ஒருத்தன் மாதிரி கீழே உட்காந்துருக்கான், ஒருத்தன் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு போனால் அவன் உட்காந்துருக்கான். எவனுக்கா தெரியுமா மோசையை உண்மையை நேசிச்சவன் அவன் தான்? யாருக்கா தெரியுமா? இதே ஜனங்க தான் மோசையை புகழ்ந்து பண்ண ஜனங்க, இதே ஜனங்க தான் கையில் கல் எடுத்துச்சு, இதே ஜனங்க தான் அவனை கொலை செய்யணும்னு முயற்சி பண்ணுச்சு, இதே இயேசு கிறிஸ்து கிட்ட அப்பம் வாங்கி புசிச்சு அதே ஜனங்க தான் மலைக்கு மேல இருந்து கீழே தள்ளணும்னு முடிவு பண்ணுச்சு.
ஒன்று மட்டும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளணும், நம்ம கூட வெறும் எதிரிகள் மட்டுமல்ல, சவுலும் துரத்தி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு கண்ணுக்கு தெரியாத சவுல் கூட இருப்பான். எப்போ ஈட்டியை எடுத்து எறிவான்னு நமக்கு தெரியாது. அவ்வளோ பெரிய அரண்மனையை விட்டுட்டு தாவீதை நோக்கி வனாந்தரத்துக்கு வரான் பாருங்க அவன். அப்போனா அவனுக்கு எவ்வளோ கோபம் இருக்கும். அவ்வளோ தூரம் வெறியா விரட்டிட்டு வரான். ஒரு தடவை தாவீது சொல்றான், நான் நினச்சிருந்தா உன்னை கொன்னு இருக்க முடியும். மலஜலம் கழிக்க போகும்போது அந்த இதை பாத்திரத்தை எடுத்துட்டு வந்துடுறான். உடனே இவர், ஐயோ என் மகனே, நீ என்னை விட நீதிமான். அடுத்த ஒரு மணி நேரத்தில் திருப்பி துரத்துவான். அதைத்தான் சொல்றேன், இப்படிப்பட்டவர்கள் உன் பின்னால் இருக்கிறார்கள். இது உனக்கும் எனக்கும் தெரியாது. பல நேரத்தில் நாம் அதை புரிஞ்சுக்க மாட்டோம். புரியுதா உங்களுக்கு? இயேசு கிறிஸ்து வரும்போது தேவாட்டுக்குட்டின்னு தெரிஞ்ச யோவானுக்கு சுத்தி இருக்கிற விரியன் பாம்பு குட்டியும் தெரிஞ்சிச்சு. நமக்கு தேவாட்டுக்குட்டி மட்டும்தான் தெரியுது, விரியன் பாம்பு குட்டியே தெரிய மாட்டேங்குது. கர்த்தர் சொல்றாரு, உனக்கு தெரியாத விரியன் பாம்பு குட்டிகளை நான் பார்த்துக்கிறேன் பின்னாடி இருந்து. அப்படி அவருடைய பலத்த கரம் நம்ம கூட இருந்ததுனால் மட்டும்தான் நீங்களும் நானும் இன்னும் கானான் தேசத்தின் பிரயாணத்தில் ஜீவனோடு கூட இருக்கிறோம். இன்னும் அண்டர் ப்ராசஸில் நம்ம ஏன் இருக்கிறோம் தெரியுமா? நமக்கு பின்னாடி ஒரு பலத்த கரம் பாதுகாத்துட்டு இருக்குது. எப்பவுமே தெரியக்கூடாது, நான் ஜெயித்தேன், நான் போனேன், நான் முன்னேறிட்டேன், நான் கில்காலுக்கு வந்துட்டேன், நான் யோர்தானை கிராஸ் பண்ணிட்டேன். இல்லை, பின்னாடி ஒரு கரம் உன்னை காப்பாற்றினதுனால நீ கிராஸ் பண்ணி வந்திருக்கிற. இன்னைக்கு நீங்கள் வந்து உட்கா அதனால தான் இப்போ அழகாக தாவீது சொல்லுவான், ஆடுகளுக்கு பின்னால் அலைந்து கொண்டிருந்த என்னை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக மாற்றினார். என் பின்னாடி ஒரு கரம் இருந்து என்னை நடத்துச்சுன்னு உனக்கு கடைசி வரைக்கும் மைண்டில் இருக்கணும். நம்ம நடந்து வந்த எல்லா பாதைகளிலும் முன்னாடி பாதையை கிளியர் பண்ணி கொடுத்த ஒருத்தர் கிளியர் பண்ணது மட்டுமல்ல, அந்த பாதையில் நீ கடைசி வரைக்கும் நடக்கிறதுக்கு பின்னாடி இருந்து பாதுகாத்துக்கிட்டே வர்றார். யோசிச்சு பாருங்க, அந்த தேவன் தான், இஸ்ரவேலின் தேவன் தான் உங்களுக்கும் எனக்கும் தேவனாக இருக்கிறார். நம்ம இம்மட்டும் வந்தது கர்த்தருடைய கிருபை, இனியும் போக போகிறது கர்த்தருடைய கிருபை. நமக்கு முன்பாக போய் வழிகளை ஆயத்தம் பண்ணுகிறவர் பின்னால் இருந்து பாதுகாக்கவும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.